ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் அதனுடைய இருபதாம் வசனத்தை வாசிப்போம். ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானமென்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு காரியத்தை, ஒரு வேலையை நாம் செய்து முடிக்கும்படியாக நமக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்று பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு குடும்பமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஊழியத்தின் பாதையாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு தேவன் கொடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்களாக இருக்கலாம். அது என்ன என்று நாம் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதை நாம் தேவன் வரும் வரையும், நம்ம அவருடைய வருகை வரும் வரைக்கும் நாம் அதை காத்து கொள்ள வேண்டியது. நமக்கு ஒப்புவிக்கப்பட்டதை நம்மிடத்திலிருந்து ஒன்றும் பறித்து விடாதபடிக்கு, நம்மை விட்டு விலகாதபடிக்கு நாம் பாதுகாக்க வேண்டியது. நாம் ஒப்பு நமக்கு ஒப்புவிக்கப்பட்டதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நமக்கு தேவையில்லாத காரியங்கள், வீண் பேச்சுக்கள், சீர்கேடான வார்த்தைகள், அது மாத்திரமல்ல, எந்த ஒரு ஞானம் என்று எண்ணுகிற வீண் காரியங்களுக்கும் நாம் ஒவ்வொருவரும் விலகுகிறது அவசியமாக இருக்கிறது. அதை விட்டு விலகி நாம் தேவனை பற்றி கொள்ள வேண்டியதும், அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வருகை மட்டும் அவர் வருகிற வருகை வருகையில் வரும் வரைக்கும் நாம் நமக்கு ஒப்புவிக்கப்பட்டதை, ஒப்புவிக்கப்பட்ட காரியங்களை, வேலைகளை அல்லது குடும்பங்களை, அது மாத்திரமல்ல, நமக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த மேலான ஊழியத்தை நாம் பற்றி கொண்டு அதை தேவன் வரும் வரைக்கும் நாம் செய்து முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. ஆமென்.